ததா ரசம் நித்யமங்கத வசச்சயத் அநாத்யனந்தம் மகதஹ பரம் த்ருவம் ததேவ சிஷ்யத்யமலம் நிராமயம். பைங்கலோபனிஷத். Tamil Wisdom Daily உங்களை வரவேற்கிறது. நம்முடைய பண்டைய வேதங்களும் உபனிஷத்துக்களும் மனிதகுலத்திற்கு வழங்கியிருக்கும் மகத்தான ஞானப் பொக்கிஷங்கள் ஏராளம். ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக பாதுகாக்கப்பட்டு வரும் அந்த ரகசியங்கள் இன்றும் நம் வாழ்வின் அர்த்தத்தை உணர உதவுகின்றன. இந்த சிறப்பு அத்தியாயத்தில் பரம்பிரம்மம் என்றால் என்ன, அதன் உண்மையான இயல்பு என்ன என்பதை பற்றி நாம் ஆராயப் போகிறோம். பிறப்பு, இறப்பு, பெயர், உருவம் என எந்த வரையறைக்கும் உட்படாத அந்த பரம்பொருள் எப்படி நம் ஒவ்வொரு ஜீவராசிக்குள்ளும் வியாபித்திருக்கிறது என்பதை நமது பழைய வேதங்களின் ஆழமான விளக்கங்கள் மூலம் புரிந்து கொள்வோம். நீங்கள் இதுவரை அறிந்திராத உண்மைகள் உங்கள் ஆன்மீக பார்வையை விரிவாக்கும். இந்த மகத்தான வேத ரகசியத்தை அறிவதன் மூலம் ஜீவன் எப்படி பிரம்மத்துடன் ஒன்றுகிறது என்பதை தெளிவாக புரிந்து கொள்வீர்கள். பரபிரம்மம் பிறப்பு இறப்பு இல்லாதது. ஒருவரால் பிரதிஷ்டை ஸ்தாபிதம் செய்யப்பட்ட விக்கிரகங்களைப் போன்றதல்ல அது. அதற்கு பிராணவாயு, மனம், புத்தி, சித்தம், அகங்காரங்கள் கிடையாது. சிரசு, கண்கள், மூக்கு, வாய், செவிகள், கைகள், கால்கள் முதலான அவயவங்களும் இல்லை. சிவப்பு, வெண்மை முதலிய 5 வர்ணங்களும், உயரம், குட்டை, ஸ்தூலம், பருத்தது, சூக்ஷ்மம், கண்களுக்கு காணப்படாதது, அணு மிகவும் சிறிது, மகத்து மிகவும் பெரிது என்னும் ரூபங்களும் இல்லாதது அது. எல்லையில்லாதது, எண்ணிச் சொல்வதற்குச் சாத்தியப்படாதது. இன்னும் எப்படிப்பட்டதென்றால், அசப்தமஸ்பர்சமரூபமயம் ததாரசம் நித்யமங்கத வசச்சயத் அநாத்யனந்தம் மகதஹ பரம் த்ருவம் ததேவ சிஷ்யத்யமலம் நிராமயம். பைங்கலோபனிஷத். அந்த பரபிரம்மம் சப்தம் கேட்பது, ஸ்பர்சம் தொடுவது, ரூபம் பார்ப்பது, ரசம் ருசி அறிவது, கந்தம் முகர்வது முதலானவைகள் இல்லாதது. நாசமில்லாதது. ஆதி அந்தம் மத்தியம் இல்லாதது. அடியும் நுனியும் நடுவும் இல்லாதது. சத்தியமானது. மாயா அஞ்ஞானம் இல்லாதது. உறுதி வாய்ந்தது, நித்தியமானது, நிர்மலமானது, நோயற்றது, நிராமயமானது. இன்னும் அதன் விஷயம் சொல்லுகிறோம், கேளுங்கள். ஏகமேவா த்விதீயம் பரஹம என்னும் சாந்தோக்கிய உபனிஷத் வாக்கியத்தின்படி சஜாதீய விஜாதீய ஸ்வகத பேதங்கள் இல்லாமல் இருப்பதே பரபிரம்மம். சஜாதியம் என்றால் ஒரே மனுஷ்ய ஜாதியில் பிராமண, க்ஷத்ரிய, வைசிய, சூத்ராதி பேதங்கள் தோன்றுவது. விஜாதியம் என்றால் மனிதர்கள், மிருகங்கள், தேவதைகள், ஜீவ ஜந்துக்கள், விருட்சங்கள் முதலானவைகளுக்கு வெவ்வேறு பேதங்கள் தோன்றுவது. சுவகத பேதம் என்றால் ஒரே தேகத்தில் சிரசு, கண்கள், மூக்கு, வாய், கைகள், கால்கள் முதலான வெவ்வேறு அவயவங்கள் தோன்றுவது.
இவ்வகைப்பட்ட மூன்று வித பேதங்களும் இல்லாமல் இருப்பதே பரபிரம்மம். அதாவது பிரம்மா, விஷ்ணு, மகேஸ்வராதி தேவதைகளும், பிராமண, க்ஷத்ரிய, வைசிய, சூத்ராதி மனுஷ்யர்களும், பலபக்ஷி, கிருமி, புழு, கீடக, வண்டு, விருட்சம், பர்வதங்களும், சிரசு, கைகள், கால்கள் முதலான அவயவங்களும் இல்லாமல் இருப்பதே பரபிரம்மம் என்று சொல்லப்படும். அப்பா குழந்தாய், அத்தியாத்மோபனிஷத்தில் இன்னும் என்ன சொல்லுகிறதென்றால், பரிபூரண மனாத்யந்தமப்ரமேயமவிக்ரயம் சத்கணம் சித்கயனங் நித்யமானந்த கணம யயம் பிரத்யகோரசம் பூரணமனந்தம் சர்வதோமுகம் அஹேய மனுபாதேய மனாஸ்ரயம் நிர்குணம் நிஷக்ரியம் சூக்ஷ்மம் நிர்விகல்பம் நிரஞ்சனம் அனிருபியஸ்வரூபம் யன்னவாசாம கோஷரம் சத்யம் ருதம் ஸ்வதஸ் சுத்தம் சுத்தம் நீத்ருசம் ஏகமேவாத்விதீபம் பிரஹ்மநேக நானாஸ்தி கிஞஷ்ணம். அந்த பரபிரம்மம் எங்கும் நிறைந்து பரிபூரணமாய் இருக்கப்பட்டது. ஆதி மத்திய அந்தம் இல்லாதது, எந்த விவகாரங்களும் இல்லாதது, சித்ரூபமானது, நித்தியமானது, ஆனந்தமாயிருக்கப்பட்டது, நாசமில்லாதது, பிரத்யக் ஆத்மாவாயிருப்பது, அகண்ட ஞான சொரூபமானது, சர்வ பரிபூரணமானது, எல்லாவற்றிற்கும் சிரேஷ்டமானது, எந்த ஆதாரங்களும் இல்லாதது, சுத்த நிர்குணமானது, வியாபாரம் இல்லாதது, ஆதி சூக்ஷ்மமானது, எந்த எண்ணங்களும் இல்லாதது, நிரஞ்சனமானது, இப்படிப்பட்டது அப்படிப்பட்டது என்று நிரூபிக்க கூடாதது, மனோவாக்கு கெட்டாதது, தனக்கு தானாயிருப்பது, பரிசுத்தமானது, கேவல ஞானாகாரமாயிருப்பது, தனக்கு இரண்டாவது வஸ்து எதுவும் இல்லாதது. இந்த உலகில் நாம் அனைவரும் சமம் என்பதை உணர்ந்து வாழ வேண்டும். சாதி, மதம், இனம், மொழி என எந்த பாகுபாடும் இல்லாமல் மனித நேயத்துடன் செயல்படுவோம். பரபிரம்மம் எப்படி பேதங்கள் அற்று இருக்கிறதோ அதேபோல் நாமும் பேதமின்றி வாழ வேண்டும். மைப்படியும் கண்ணாளும் தானுங்கச்சி. இந்த பரபிரம்மம் மனோவாக்குகளுக்கு எட்டாதது, சத்ரூபமானது, தனக்கு தானாய் பிரகாசித்துக் கொண்டிருப்பது, பரிசுத்தமானது, கேவல ஞானகாரமானது, தனக்கு சமானமான வஸ்துக்கள் எதுவும் இல்லாதது, எங்கும் நிறைந்து ஏகவெளியாய் ஒன்றாயிருப்பது, தன்னைவிட இரண்டாவது பதார்த்தம் இல்லாதது, பிரம்மத்தை தவிர அணுப்பிரமாணம் கூட வேறு எந்த வஸ்துக்களும் அந்நியமாய் இல்லாதது என்று அறியக் கடவாய். ஓ சுவாமி, பரபிரம்மத்திற்கு நாமரூபமில்லை என்று இதுவரையில் சொல்லிக் கொண்டு வந்தீர்களே, பரபிரம்மம் என்று சொல்வதே ஒரு நாமமாயிருக்க பிரம்மத்திற்கு நாமமில்லை என்று எப்படி சொல்லலாம் என்னும் மகோபனிஷத் வாக்கியத்தின்படி பரபிரம்மம் என்னும் பெயர் மனோவாக்கினால் சொல்வதற்கு சாத்தியப்படாதது என்று தெரிந்து கொள்ளுங்கள். இது சிருஷ்டிக்கு உட்பட்ட வஸ்துவுக்கு உண்டான கேசவா, நாராயணா, மாதவா, மதுசூதனா, கிருஷ்ணா, ஈஸ்வரா, லக்ஷ்மி, பார்வதி, இயேசுநாதா, அல்லா என்னும் பெயரை போன்றதல்ல.
உலகத்தார் கண்களுக்கு காணப்படாத ஈஸ்வரனுக்கு பதிலாய் ஒரு விக்கிரகத்தை காட்டி, அதோ ஈஸ்வரன் ஒருவன் இருக்கின்றான் என்று விக்கிரகங்களை காட்டுவது போல், பிரபஞ்ச சிருஷ்டிக்கு பூர்வத்தில் நாம ரூபமில்லாத, பெயர் ரூபம் இல்லாத வஸ்து ஒன்று தனக்குத்தானாகவே சுயம் பிரகாசமாய் இருந்தது. அதை சீடனுக்கு உபதேசிப்பதற்காக அவ்வஸ்துவிற்கு பரபிரம்மம் என்னும் பெயர் உபசார வார்த்தையாய்ச் சொல்லப்பட்டதேயல்லாமல் பரபிரம்மத்திற்கு உண்மையாய் ரூபம், பெயர், ஜாதி, குல, கோத்திரம், பூணூல் முதலானதும் இல்லவே இல்லை. அது ஒன்றுமில்லை, இரண்டுமல்ல, எப்பொழுதும் அல்லாததுமல்ல, தீயதுமல்ல, நானுமல்ல, நீயுமல்ல, முதல் கடை இடையில்லாத அனாதி வஸ்துவாயிருக்கின்றது. இதற்கு திருக்களிற்றுப்படியார் பிரமாணம். இப்படிப்பட்ட பரபிரம்மமானது பீபீலிகாதி என்றால் கண்களுக்கு காணப்படாத தூசு, தும்பு போன்ற சிறிய புழுமுதல் பிரமதேவன் வரையில், பிரம சிருஷ்டி நாள் முதல் நாளது வரையில் சகல ஜீவராசிகளின் ஸ்திரீ கர்ப்பத்தில் இருக்கும் பிண்டத்தில் சூக்ஷ்ம சரீரத்துடன் போய் புகுந்து ஜனன காலம் முதல் மரண கால பரியந்தம் அவனவன் செய்யப்பட்ட நல்வினை தீவினைகளுக்கெல்லாம் சாட்சி பூதமாய் ஜீவாத்மாவாய் வியாபித்திருந்து மரண காலத்தில் அவனவன் செய்த புண்ணிய பாவத்திற்கு தக்கபடி அந்தந்த வீட்டில் ஜென்மிக்கச் செய்கின்றான். இவ்வகைப்பட்ட சாட்சி சொரூபமாயிருக்கும் ஆத்மாவே சித்திரகுப்தன் என்று சொல்லப்படும். இந்த சித்திரகுப்தன் ரகசியம் எதுவோ அது விஷயம் இனி சொல்வோம். பிரமாணம் என்னவென்றால், சகல சரீரங்களிலும் அந்தர்யாமியாயும் ஆத்மாவாயும் இருந்து அவரவர்களின் கர்மானுசாரமாய் பிராணிகளை சிருஷ்டி செய்கிறவனும் காப்பாற்றுகிறவனும் அழிக்கிறவனும் நானே என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. மனிதர்கள் செய்யும் ஒவ்வொரு செயலும் பதிவாகிறது. நல்லதோ கெட்டதோ விளைவுகளை நாம் அனுபவித்தே ஆக வேண்டும். எனவே ஒருவரையொருவர் மதித்து சமூக நல்லிணக்கத்தை வளர்த்து அறவழியில் வாழ்வோம். இவ்வித ஜீவாத்மாவை பரபிரம்மத்தில் ஐக்கியம் செய்வதை குறித்து இந்நூலில் விசேஷமாய் எழுதப்பட்டிருப்பதனால் இந்நூலுக்கு ஜீவ பிரம்மைக்யம் என்றும் ரிக், யஜுர், சாம, அதர்வணம் என்னும் 4 வேதங்களின் சிரசாகி உபனிஷத் வாக்கியங்களிலுள்ள ரகசியங்களையெல்லாம் இதில் எழுதப்பட்டிருப்பதனால் இந்நூலுக்கு ஜீவ பிரம்மைக்கிய வேதாந்த ரகசியம் என்றும் பெயரிடப்பட்டது. எல்லா ஆனந்தங்களுக்கும் சிரேஷ்டமானதும் இவ்வுலகத்திலும் தேவருலகத்திலும் உள்ள எல்லா சுகங்களுக்கும் மேலானதும் ஞான சொரூபமானதும் பிரபஞ்சத்திற்கெல்லாம் அதிகப்பட்டதும் அவயவங்களில்லாததும் மகா வாக்கியங்களுக்கு யார்த்தமானதும் அத்விதீயமானதும் நாசரகிதமானதும் நிர்மலமானதும் சலனமற்றதும் மனம், புத்தி, சித்த அகங்காரங்களுக்கு சாட்சி பூதமாயிருப்பதும் கற்பனை முதலியன கடந்ததும் சாத்விக, ராஜச, தாமசமென்னும் மூன்று குணங்களற்றதும் எனது மாயை என்னும் அவிவேகத்தை போக்கடித்து என்னை ஞான சொரூபமாய்ச் செய்த ஸ்ரீ பரபிரம்மத்திற்கும் நமஸ்கரிக்கின்றேன்.
எவனது சக்தியினால் ஜடஸ்வரூபமாகிய இந்த சித்தம், மனம் ஆத்மஸ்வரூபமாய் தோன்றிச் சகல காரியங்களையும் செய்கின்றதோ, எவனது சுத்த மாத்திரத்தினால் ஜீவன் சேதன சொரூபமாய் ஜாக்கிரதை, சொப்பன, சுஷுப்தி என்னும் அவஸ்தாத்திரங்களையும் அடைந்து சகலமும் அனுபவிக்கின்றதோ, அப்பேற்பட்ட கேவல சாமாத்திர பிரத்யேகாத்ம சொரூபமான ஸ்ரீ சர்க்குருவை நமஸ்கரிக்கின்றேன். இந்த ஞானம் நம்மை சுற்றியுள்ளோருடன் பகிர்ந்து கொள்ளப்பட வேண்டும். சமூகத்தில் நல்லிணக்கத்தையும் அன்புணர்வுகளையும் பரப்ப இந்த தத்துவங்கள் நமக்கு உதவும். தனிப்பட்ட வளர்ச்சியைப் போலவே சமூக வளர்ச்சியும் முக்கியம்.